தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னையா உங்க கொள்கை தலைவரை போட்டு இந்த போல பொழந்துட்டு இருக்காரு அங்க ஒரு மனுஷன், நீங்க வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு சமூக வலைதளங்களை ஒவ்வொரு நபர்களுமே கேள்விகளாக எழுப்ப தொடங்கிட்டாங்க. விஜய் அவர்களை நோக்கி கடைசி வரைக்கும் எதற்குமே பதிலே கொடுக்காம தான் போனார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். ஏன்னா நான் சீமான் அவர்கள்ட்ட போயிட்டு நம்ம வாயை கொடுத்தோம்னா அவர் வந்து பிரித்து எடுத்து விடுவார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதற்கு மேலே நம்ம அரசியலை செய்ய முடியாது அப்படிங்கிற வரைக்குமே விஜய் அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்குது. கூட இருக்கிறவங்க அந்த ஆலோசனையுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால கடைசி வரைக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் என்னதான் வந்து பெரியார் அவர்களை விமர்சித்து பேசினாலும் கடைசி வரைக்கும் வாயை திறக்கல. ஸோ அத்தனையுமே நம்ம பெரியார் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறது அவரோட புத்தகத்தை எடுத்து போட்டு சொல்லிட்டு இருந்தார் அண்ணன் சீமான் அவர்களும். ஸோ இந்தி மொழி பள்ளிக்கூடத்தை தமிழ்நாட்டில் முத முதல்ல திறந்ததும் பெரியார் தான். தொடர்ச்சியாக வந்து சமூக நீதி அப்படிங்கிற போர்வையில் மறைஞ்சு கொண்டு பல அட்டுழியங்கள் செய்ததும் அவர் தான். நாயக்கமாயர்கள் நாம சாத்தப்படுகிறார் சொல்லிட்டு சாதி சங்கத்திற்கு அவர்கள் ஆதரவு தெரிவித்ததும் அவர் தான். கோபாலகிருஷ்ண நாயுடு போன்றவர்களுக்கு வந்து பக்கபலமாக நின்றவர் அவர் தான். அப்படி எண்ணற்ற செய்திகள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ எந்தெந்த இடத்துல வந்து சமூக நீதிக்கான ஒரு அடையாளமாக பெரியார் அவர்கள் சொல்கிறார்களோ அந்த இடத்துல நான் சீமான் அவர்களை அதை உடைத்து அதற்கு முன்பு இருந்தே வந்து ஐயா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், ஐயா அயோத்திதாச பண்டிதராக இருக்கட்டும், ஸோ அனைவருமே வந்து எடுத்து போட்டு பேசுவார். ஸோ இதெல்லாம் நம்ம கவனிச்சு வந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அவர்களுக்கு பெரியாருக்கெல்லாம் பெரியாராக இருக்கிறார் எங்களுடைய ஐயா நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லுவார், ஐயா பழனிபாபு அவர்கள் குறித்து பேசுவார். இப்படிலாம் பேச பெரியார் அப்படிங்கிற அந்த விபவம் நொறுக்கப்பட்டு கொண்டு இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் கடந்த 2-3 மாதங்களாக. ஸோ கடைசி வரைக்குமே வந்து விஜய் போன்ற நபர்கள் வாயை திறக்கல, உங்களோட முதன்மை கொள்கை தலைவர் சொல்லிட்டு சுத்துறீங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பும்போது கூட வந்து அமைதியாக இருந்தார். ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பல காணொலி சொல்லுவாருங்க. அதாவது இங்கே ரெண்டு பேருக்கும் சண்டை அப்படின்னா நேரடியாக பேசுவதற்கு பயந்து கொண்டு பக்கத்தில் இருக்கிறவங்களை வச்சுக்கிட்டு அவங்கள வந்து சாடி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி கிராமத்தில் நடக்கிறத பற்றி சொல்லுவாருங்க. அது மாதிரி தான் இப்போ விஜய் அவர்கள் பண்ணியிருக்காரு. பெரியார் அவர்கள் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பல விமர்சனங்களை முன்வைக்க இதற்கு அனைத்திற்கும் நான் பதில் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர் வழி வந்திருக்காரு. ஆனால் இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்களுக்கு நேரடியாக கொடுக்காமல் ஒரு அமைச்சர் உள்ளிழுத்து வந்து அதுக்கு பதில் கொடுத்திருக்காருங்க. பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என சொன்னார் என்பதற்காக நிஜமாகவே ஒன்றிய அரசு நிதி அமைச்சர் அவர்களுக்கு வருத்தமா? அப்படி எனில் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் திணிக்காமல் இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இதெல்லாம் வாஸ்தவம் தான். பெரியார் வந்து தமிழ் காட்டுமிராண்டி மொழி சொல்லியிருக்கிறாரு, அது ஏன் அவ்வளோ வருத்தப்படுறீங்க அப்படின்னு கேட்கறதுலாம் வந்து வாஸ்தவம் தான். ஆனால் அதே நேரத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்காக வந்து ஏன் வந்து நினைவேந்தல் அப்படிங்கிற செய்றீங்க, வீரவணக்கம் அப்படிங்கிற செலுத்துறீங்க அப்படிங்கிறத என்னோட கேள்வியே. ரைட், ஓகே. அந்த மும்மொழின்னு சொல்றீங்க இல்லையா, இந்தி மொழி தான் வந்து உள்ள வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிருக்குது. இந்த ஹிந்தி மொழிக்கான முதல் பள்ளிக்கூடத்தை தமிழ்நாட்டை திறந்து வச்சது இதே பெரியார் தான். அப்படிப்பட்ட நபர் வந்து முதன்மை கொள்கை தலைவரை வச்சுக்கிட்டு இதெல்லாம் நம்ம பேசலாமா? அடுத்தது வாங்களேன். முரண்களை கடந்து எங்கள் கொள்கை தலைவரான பெரியாரை தமிழ்நாடு இன்றும் ஏன் போற்றுகிறது என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்காரு. சரி ரைட்டு, என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோமே. இவர் கண்டிப்பாக வந்து ஒரு மேடையில் போயிட்டு இதெல்லாம் பேச மாட்டார். யாரோ ஒருத்தவங்க எழுதி கொடுத்ததை அவங்க அட்மைன் உட்காந்து டைப் அடிச்சிருப்பாரு, அவ்வளவுதான். ஸோ ரைட், ஓகே, என்னதான் சொல்ல வராரு அப்படிங்கிறத வாசிச்சிருவோம். அடுத்தது, குழந்தை திருமணத்தை எதிர்த்ததால், விதவை மறுமணத்தை ஆதரித்ததால், சாதி கொடுமைகளை எதிர்த்ததால் என சொல்லிக்கொண்டே போகலாம். சாதி கொடுமைகளை எதிர்த்தது பெரியார் அப்படின்னா அதற்கு முன்பு காலகட்டங்களிலிருந்து ஐயா அயோத்திதாச பண்டிதராக இருக்கட்டும், ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் அவர்களுக்கு முன்னோர்களாக இருக்கிறார்களே, அவர்களுக்கு மூத்தவர்களாக இருக்கிறார்களே, அதற்கு 50 ஆண்டு காலங்கள் முன்பே இருந்தே செயல்பட்டு வந்த நபர்களாக இருக்கும்பொழுது ஏன் இவர்களை எல்லாம் வந்து கொள்கை தலைவராக முன்வைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிற்குது இல்லையா? ஸோ இவர்கள் தான் சாதி கொடுமைகள் வந்து எதிர்த்து போராடினாரா அப்படிங்கிற கேள்விக்கு நான் முன்பே பதில் சொல்லியிருக்கிறேன். கீழ்வன்மணி படுகொலையின் போது வந்து வாய்மூடி மௌனம் சாதித்தவர் தான் வந்து ஐயா பெரியார் அவர்கள். நாயக்கமார்கள் நாம சாத்தப்படுகிறார் என்று சொல்லி வரும் அவர் தான். இன்னும் எண்ணற்ற விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே போலாம. இதையெல்லாம் வசதியை மூடி மறைச்சது இவர் தான் சமூக நீதி காத்தவர் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அடுத்தது அவங்க என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு படிச்சிருவோமே. ஆனால் இன்றைய நிலையுடன் பொருத்தி பார்த்து சொன்னால் இன்று எல்லோரும் கேட்கும் சமூக நீதிக்கான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை நூற்றாண்டுகளுக்கு முன்பே கேட்டவர் என இன்னும் அவரை போற்றுவதற்கான பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். ஒன்றிய அரசின் மீதான விமர்சனங்களை மறைப்பதற்கு கூட பெரியார் தொடர்பான சர்ச்சையை கிளப்பும் அளவுக்கு வலுவானவராக இன்றும் பெரியார் இருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி, அதாவது இன்னைக்குமே வந்து பெரியார் அவர் வந்து வலுவானவர் தான் அப்படிங்கிறத பதிவு பண்றாராமா. இது போதாதா அவரை தமிழ்நாடு ஏன் இன்றும் மாலை மரியாதை செய்து போற்றுகிறது என்பதற்கு அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்கிறாருங்க. அதாவது இன்றைக்கு வரைக்குமே வந்து ஒரு பொய்யான பிம்பத்தை தவறான புரிதலால் வந்து பல நபர்கள் போற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்தால நானும் அதை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி வெறும் வாக்குக்கான ஒரு வேலையை தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அவரே வெளிப்படுத்தியிருக்காருங்க. ஸோ இனி வரும் காலங்களில் ஒரு புரிதல் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னாலையோ இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இதை பற்றி சில விளக்கங்கள் கொடுக்கும் பொழுது முழுசாக பெரியார் அப்படிங்கிற பிம்பம் உடைக்கப்படும் பொழுது கண்டிப்பாக விஜய் அவர்களும் அதை கைவிடுவார் அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஏன்னா அவருக்கு பெரியாரை தூக்கி பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதோ இல்லை திராவிடத்தை வந்து பேசும் அப்படிங்கிறதோ அவருடைய எண்ணமே கிடையாது சுத்தமாக. ஆனால் அவர் வெறும் வாக்குக்கானவர்களாக மட்டும்தான் அவர்களை பார்க்கிறார்கள். ஸோ ஒருவேளை ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களையோ ஐயா அயோத்திதாச பண்டிதர் அவர்களையோ வந்து நாம தமிழர்கள் ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தே திராவிடம் அப்படிங்கிற அந்த மாயக்குள்ளே சிக்காமல் இருந்திருந்தோம் அப்படின்னா ஒருவேளை ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவரையோ இல்லை ஐயா அயோத்திதாச பண்டிதர் நம்ம தூக்கி பிடிக்கும் பொழுது இன்றைய காலகட்டங்களில் இது போன்ற விஜய் போன்ற நபர்கள் வரும்பொழுது கண்டிப்பாக பெரியாரை தூக்கி இருக்க மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு பெரியார் போன்ற நபர்கள் தேவைப்படவில்லை. யார் இங்கே வந்து பரிச்சயமான முகமாக இருக்கிறார்களோ அவரே நமக்கு போதுமானவர்களாக இருப்பாங்க. அதை வைத்து நம்ம வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் அவரோட எண்ணமாக இருந்திருக்குது. ஸோ இதுதான் இந்த அறிக்கையுமே நமக்கு வெளிப்படுத்துது அப்படிங்கிறத உணர முடிந்தது. பெரியார் போற்றுதும் பெரியார் சிந்தனை போற்றுதும் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்கிறாருங்க. ரைட், ஓகே. அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிப்பாக இதுக்கு தக்க பதிலடி கொடுத்துருவாரு. என்ன ட்வீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது கண்டிப்பாக நீ வைரல் ஆகும் இல்லையா, பாப்போம் நம்ம பொறுத்திருந்து. இதை பற்றி உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.